நேயர்களுக்கு வணக்கம். GMK novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். எழுத்தாளரின் எழுத்து வடிவத்தை ஒலி வடிவமாக உங்களின் காதுகளில் சேர்க்கும் நான் காமாட்சி ஹரிஹரன். இன்றிலிருந்து நீங்கள் கேட்கவிருக்கும் நாவல் எழுத்தாளர் கௌரி முத்துகிருஷ்ணன் எழுதிய தெய்வம் தந்த சொந்தமா. இந்நாவல் எண்ணிலா வந்ததே என்னும் நாவலின் இரண்டாம் பாகம். அந்த கதையில் காதல் தோல்வியில் துவண்டு போயிருந்த சர்வேஸ்வரனின் கதைதான் இது. எண்ணிலா வந்ததே நாவலை கேட்காதவர்கள் எங்கள் சேனலின் பிளேலிஸ்டை செக் செய்து பார்க்கவும். ஏற்கனவே அந்த நாவல் முழுமையாக பதிவிடப்பட்டுள்ளது. தெய்வம் தந்த சொந்தமா, அத்தியாயம் 1. சர்வேஸ்வரன் அந்த நூலகத்துக்குள் நுழைய அங்கிருந்த அனைவரும் தலை நிமிர்ந்து அவனை பார்த்து புன்னகை சிந்த, ஒருத்தி மட்டும் முகம் சுருக்கி கண்ணில் கோபத்தை தேக்கி அவனை முறைத்திருந்தாள். சர்வா பல் தெரிய சிரிக்க அவனின் வசீகர புன்னகையை உள்ளே ரசித்தவள் வெளியில் முகத்தை மாற்றாது அப்படியே பார்த்து அவனை முறைத்து வைத்தாள். சர்வா அவனுக்கு பிடித்த புத்தகத்தை எடுத்து அதை பற்றி விவர புத்தகத்தில் குறிப்பிட்டுவிட்டு அவனின் ஜன்னலோர இருக்கை சென்று அமர்ந்தான். ஜன்னல் வழியே வெளியே தெரிந்த காட்சிகளை கண்டவனின் மனது புத்துணர்வு பெற்றிருந்தது. சர்வா தினம் வருவதே இதற்குத்தான், இந்த இயற்கையை ரசிக்கத்தான். உடலை வருடும் குளிரும் மனதை வருடும் இயற்கையும் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை மலையும் அதை தழுவும் பனியும் என அவன் ரசிக்க ஆயிரம் காட்சிகள் அங்கே. அத்துடன் இலவச இணைப்பாக வாசிப்பும் ஒரு குவளை மசாலா தேநீர் என அவனின் பகல் பொழுது இனிமையாக கழிந்தது. சர்வா அவன் கையில் இருந்த புத்தகத்தை வருடி பார்த்தான். ஜேன் ஆஸ்டன் எழுதிய சென்ஸ் அண்ட் சென்சிபிலிட்டி என்னும் காதல் கதை. உலகின் தலை சிறந்த காதல் கதைகளில் இதுவும் ஒன்று.
நாயகி மரியன்னே டேஷ்வுட் மற்றும் நாயகன் கர்னல் பிராண்டன் இரு மாறுபட்ட குணாதிசயங்கள் கொண்டவர்களின் காதல் கதை. காதல் எதிர்பாராத விதமாக யாருக்கும் பூக்கக்கூடும் என்பதையும் மகிழ்ச்சியை கண்டறிவதற்கு வயது ஒரு தடையல்ல என்பதையும் இந்த கதை கற்றுக் கொடுக்கிறது. புத்தகக்குறி கண்டறிந்து புத்தகத்தை திறந்தவன் வாசிப்பை தொடங்கியிருந்தான். கதையின் ஒரு இடத்தில் மரியாவை பிராண்டன் அவனின் இல்லம் அழைத்து செல்வது போலவும் மரியா அதை கண்டு ரசிப்பது போலவும் காட்சிகள் வர சட்டென அவன் ஞாபக அடுக்குகளிலிருந்து அவனது மோனா எட்டி பார்த்தாள். அவனும் கடந்த காலத்தில் ஒரு நாள் உரிமையாக அவளின் கைப்பிடித்து காதலோடும் ஆயிரம் ஆயிரம் காதல் கனவுகளோடும் அவர்கள் வாழப்போகும் வீட்டை அவளுக்கு காட்டியிருக்கிறான். எத்தனை அருமையான நினைவு அது! காதலும் கனவும் நிறைவேறாது போயிருந்தாலும் அந்த நாளை, அவளோடு செலவழித்த பொக்கிஷ பொழுதுகளை, முதல் காதலின் நினைவுகளை நினைத்து மென்னகை உதிர்த்திருந்தான். இதழோடு கண்களும் கண்ணீரை புத்தகத்தில் உதிர்த்திருந்தது. சர்வா, டீ ஆறுது. காரமாக குரல் வரவும் சிந்தனையில் மூழ்கியிருந்தவன் நிமிர அவன் எதிரில் அதே கடுக்கடு முகத்துடன் நின்றிருந்தாள் சக்தி. Thanks சர்வா சொல்ல, என்ன thanks, எழுந்து வெளியே போங்க. முடியாது. அப்ப டீயை கொடுங்க. என்ன பார்த்தா டீக்கு புக்கு தொட்டு தின்ற மாதிரி இருக்கா உனக்கு? அதெல்லாம் எனக்கு தெரியாது. இது என் லைப்ரரி. இங்க நான் சொல்றத நீங்க செய்து தான் ஆகணும். செய்ய முடிஞ்சா வாங்க, இல்லையா வர வேண்டாம். இங்க யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லை. சக்தி சொல்லவும் எழுந்து வெளியே சென்றிருந்தான். அவன் வெளியே வரவும் அவன் அருகில் புன்னகையுடன் வந்து நின்றான் ராம். தினம் திட்டு வாங்கணுமாண்ணா? அக்காவை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே. உங்க அக்காவுக்கும் தான் என்ன தெரியும். ஆனா தினம் என்கிட்ட கத்துறா. அதுக்கு உலகமே இந்த புத்தகம்தான். சரியான புத்தகப்பேய். ராம் சொல்லவும் சர்வா முகத்தில் புன்னகை. நேற்று சொல்லி கொடுத்த கெமிஸ்ட்ரி படிச்சியா? எதுவும் சந்தேகம் இருக்கா? அதெல்லாம் எதுவும் இல்லைண்ணா, படிச்சிட்டேன். இன்னைக்கு வந்து உங்களுக்கு எழுதி காட்டுறேன். இன்னைக்கு வேண்டாம் ராம், நாளைக்கு வா. வெளியே சாப்பிட்டு லாங் டிரைவ் போக போகிறேன். ஓகே அண்ணா, நான் போய் விட்ட இடத்துல இருந்து படிக்கிறேன். நாவல் படிக்க என்ன ஆர்வம், ஓடு. சர்வா சொல்லவும் உள்ளே ஓடியிருந்தான். மதியம் 12:45 வரை அங்கே இருந்தவன் வாசிப்பை முடித்து நிமிர நூலகமே காலியாக இருந்தது.
சர்வா எழுந்து புத்தக குறிப்பில் பக்கங்களை குறிப்பிட்டு அவனின் கையெழுத்தும் இட்டு புத்தகத்தை உரிய இடத்தில் வைத்துவிட்டு வெளியே கிளம்ப சக்தி வாசலில் அமர்ந்து உணவை பிரித்து கொண்டிருந்தாள். அவள் முகத்தில் இருந்த ரசிப்பும் கண்ணில் தெரிந்த ஒளியும் சர்வாவை உசுப்பிவிட மெல்ல அவள் அருகில் போய் நின்றான். என்ன வேணும்? என்ன சாப்பாடு சக்தி? கொஞ்சம் கூட நாகரிகமே இல்லை தானே உங்களுக்கு? உன் கண்ணில் இருந்த ஆர்வம் பார்த்து கேட்க தோணுச்சு கேட்டேன். ஆனாலும் இந்த கம்மஞ்சோருக்கு இத்தனை பில்டப் கொடுத்துருக்க வேண்டாம். சர்வா சொல்லவும் சக்தி முறைத்து, கிளம்புங்க சார், பசிக்குது, என் மூட கெடுக்காதீங்க. Sorry, enjoy your meal. Sarva நகர சக்தி கம்பு சாதம் வைத்து அதில் சூடான கறிக்குழம்பை ஊற்றி சாதத்தில் கலந்து வாயில் வைத்து கண்மூடி அனுபவித்திருந்தாள். காரில் அமர்ந்து இந்த காட்சியை கண்டவனுக்கு வாயில் எச்சில் ஊறியது. இல்லம் வரவும் அவனுக்காக சிக்கன் பிரியாணி, இறால் வறுவல் என சமையல் தயாராக இருக்க அதிலெல்லாம் விருப்பம் போகாது மனம் கம்பஞ்சோறு கேட்க புன்னகைத்து கொண்டான் சர்வேஸ்வரன். உணவை முடித்துக்கொண்டு படுக்கை அறைக்கு வந்தவன் பால்கனி சென்று அமர்ந்திருந்தான். அவனுடைய அலைபேசி ஒலி எழுப்பி குறுஞ்செய்தி வந்திருப்பதை சொல்ல அலைபேசி தொடுதிரையில் பொக்கை வாயுடன் சிரித்தான் வேலன். நிலா முகில் இருவரின் மகனான வெற்றிவேலன். அவன் சிரிப்பில் சர்வாவின் முகமும் மலர்ந்து போக கீழே நிலா செய்தி அனுப்பியிருந்தாள். வரும் வாரம் வெற்றிக்கு மொட்டையடித்து காது குத்தப் போவதாகவும் முடிந்தால் விசேஷத்தில் கலந்து கொள்ளுங்கள் என நிலா அன்பாய் அழைத்திருந்தாள். அவளின் நட்பில் மனம் நிறைந்தாலும் இன்னும் அவனுள் தயக்கங்கள் மீதம் இருந்தது. வெற்றியை கண்ணில் நிறைத்தவன் அவன் தந்தைக்கு அழைப்பு கொடுத்தான். இரண்டாம் சத்தத்தில் எடுத்திருந்தார். சர்வா, எப்படிப்பா இருக்க? சாப்பிட்டியா? உங்க அம்மா உனக்கு பிடிச்ச எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சிருக்கா. பையனுக்கு பிடிக்குமேன்னு இப்பதான் உன்னை நினைச்சேன், நீயே லைன்ல வந்துட்ட. நான் இங்க பிரியாணி சாப்பிட்டேன், நீங்க சாப்பிடுங்கப்பா, நான் நல்லா இருக்கேன். நீங்களும் அம்மாவும் எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம் சர்வா, நீ உடம்ப பார்த்துக்கோடா கண்ணா. சரிப்பா. அப்பா, நிலா மகனுக்கு காது குத்தி மொட்டை போட போறாங்க. உங்களால முடியும்னா நேரம் இருந்தா ஒரு முறை பார்த்துட்டு வாங்கப்பா. நிலா எனக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கா. சரி சர்வா, நான் செந்தில் கிட்ட பேசிட்டு போயிட்டு வரேன். நீ அம்மா கூடவும் ஒரு முறை பேசுப்பா.
போங்கப்பா, ஃபோன் பண்ணா உடனே எப்போ வர, கல்யாணம் பண்ணிக்க, இதான். என்னால் முடியாது. சர்வா மறுக்க, அம்மா அப்படி என்னப்பா தப்பா கேட்டா? இன்னும் நான் வைக்கிறேன் சொன்னவன் அழைப்பை முடித்திருந்தான். ஏனோ அவன் மனதை அவனால் கூட புரிந்து கொள்ள முடியாத நிலை. நிலா அவனின் மோனா, முன்னாள் காதலி, இப்போது அவனை முற்றும் அறிந்த தோழி. அவளின் மீது இவன் கொண்ட நேசம் மாறாது என்றாலும் அதை அவளிடம் பகிர முடியாத நிலை. அவள் வாழ்வில் பெரும் புயல் வீசி ஓய்ந்து இப்போதுதான் சுகமாயிருக்கிறாள். அவளை அன்போடும் காதலோடும் தாங்க அவளின் கணவன் முகிலினியன். அவர்களின் காதலுக்கும் அன்புக்கும் சாட்சியாக வெற்றிவேலன் என நிலா நிறைவாகத்தான் இருக்கிறாள். அதை கண்டு இவனுக்கும் மகிழ்வுதான். பொறாமையோ கோபமோ வருத்தமோ கடுகளவும் இல்லைதான். ஆனாலும் இந்த மனம் எதையோ இழந்து எதையோ தேடி அலைகிறது. தொழிலிலிருந்து விலகி நண்பனின் விருந்து இல்லத்தில் வந்து முடங்கி 1.5 வருடங்கள் முடிந்துவிட்டது. இன்னும் அவனால் அவனின் மனசோர்வை போக்க முடியவில்லை. என்ன செய்தால் தீரும் இந்த வலி? இப்படியே சோர்ந்து அழிந்து போவதுதானோ விதியென மனம் வருந்தி அமர்ந்திருந்தான். மாலை மணி 4 நெருங்க இருக்கையில் அமர்ந்து வாசிப்பில் இருந்தவன் எழுந்து அவனை சுத்தம் செய்து கொண்டு வெளியே சென்றான். அந்த நேரத்திற்கே கட்டையை போட்டு நெருப்பு மூட்டியிருந்தனர். மெல்ல அதன் அருகில் சென்று அமர்ந்தவனுக்கு சுந்தர் தேநீர் கொடுக்க புன்னகை முகத்துடன் வாங்கி கொண்டான். ஏன் தம்பி, ராத்திரி உங்களுக்கு என்ன செய்யட்டும்? சுந்தர் கேட்க, உனக்கு பிடிச்ச அக்கி ரொட்டி செய்ய சர்வா கூறவும், அதை நாளைக்கு செய்கிறேன், இப்போ பஞ்சு போல தோசை விட்டு தரேன். மதியம் பிரியாணி சாப்பிட்டு உட்காந்தே இருந்திருக்கீங்க, ரொட்டி வேண்டாம் தம்பி. முடிவு பண்ணிட்டு வந்து என்கிட்ட கேட்பீங்களா சுந்தர் நீங்க? சர்வா எந்த கோபமும் இல்லாது புன்னகை முகமாக கேட்க, அதெல்லாம் இல்லை தம்பி, உங்களுக்கு ரொட்டி தான் வேணும்னு சொன்னா அதையே செய்கிறேன். உங்களை பத்திரமா பார்த்துக்க சொல்லி விமல் தம்பி சொல்லியிருக்காரு, அதான் கேட்டேன். உங்க விருப்பம் போல எதை வேணாலும் செய்யுங்க. இன்னைக்கு சாப்பிட வெளியே போகணும்னு இருந்தேன், இப்ப மனசே சரியில்லை. உங்ககிட்ட ஒன்று கேட்டா தப்பா நினைக்க கூடாது. சுந்தர் தயங்கி கேட்க, கேளுங்க சுந்தர், இதென்ன தயக்கம் என்கிட்ட? உங்களுக்கு அப்படி என்ன தம்பி பிரச்சனை? விமல் தம்பி சொன்னவரை நீங்க பெரிய கோடீஸ்வரர், அம்மா அப்பாவுக்கு ஒரே பையன், பெரிய படிப்பு, பெரிய தொழில் செய்கிறீங்க. ஆனா அதுக்கான சந்தோஷமே இல்லையே தம்பி. உங்களுக்கு என்ன குறை? ஏன் எதையோ இழந்த மாதிரி இருக்கீங்க?
எனக்கு குறையெல்லாம் எதுவும் இல்லை சுந்தர். சின்ன இழப்பு தான், காதல் தோல்வி. அதுவும் என்னை என் மோனா லவ் பண்ணவே இல்லைன்னு தெரியாம ஒரு தலையா காதலிச்சு அதுக்கு பிறகு வந்த காதல் தோல்வி. சரியா புரியலையே தம்பி. மோனா என் அப்பாவோட ஃப்ரெண்டு பொண்ணு. என்கிட்ட தொழில் கற்றுக்க வந்தா. நானும் கற்றுக் கொடுத்தேன். ரொம்ப திறமையான பொண்ணு. சத்தமாக பேசக்கூட தெரியாது அவளுக்கு. கோவமே வராதா இவளுக்குன்னு தோணும் எனக்கு. அவ அமைதி தான் என்னை ஈர்த்தது. நான் என் காதலை அவளுக்கு சொல்றதுக்கு முன்னாடி வீட்டில் எங்களுக்கு கல்யாணம் முடிவு பண்ணிட்டாங்க. எங்களுக்கு நிச்சயம் நடந்தது. கல்யாணத்துக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி அவளை காணோம். அப்புறம் நான் அவளை பார்க்கும்போது இன்னொருத்தர் மனைவியா இருந்தா. தம்பி என்ன சொல்றீங்க? உங்க மேல அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லையா? நிச்சயம் வர எதுவும் ஏன் சொல்லல? அது அவ சூழ்நிலை சுந்தர். மோனா மேல தப்பே இல்லை. இப்படி ஒரு நிலை வந்தா எந்த பொண்ணும் இதைத்தான் செய்வா. சர்வா கூற சுந்தர் அவன் முகம் பார்க்க புன்னகைத்தவன் நிலா பற்றிய விவரங்களை எல்லாம் கூற சுந்தர் அதிர்ந்து போயிருந்தார். பாவம் தம்பி, அந்த பொண்ணு தவிச்சு போயிருக்கும் தானே? ஆமா, என்கிட்ட சொல்லியிருந்தா அவளை இவங்க கண்காணாத இடத்துக்கு கூப்பிட்டு போயிருப்பேன். என் மோனாவை சந்தோஷமா என் நெஞ்சில தாங்கியிருப்பேன். அவ சொல்லவே இல்லை சுந்தர். அதுல எனக்கு அவ மேல பயங்கர வருத்தம். இப்ப அவங்க எப்படி இருக்காங்க? சுந்தர் கேட்கவும் சர்வேஸ்வரனின் முகமெல்லாம் பிரகாசிக்க புன்னகைத்திருந்தான். ராணி போல இருக்கா. அவளை கண்ணில் வச்சு தாங்குற புருஷன், அழகான பையன், அன்பான அண்ணன், ஆதரவான அண்ணி, அக்கறையான குடும்பம். நிறைவா இருக்கா சுந்தர். நிலா புருஷன் முகில் இருக்கான் பாருங்க, அவனை போல அன்பான ஒருத்தனை உங்களால பார்க்கவே முடியாது. நிலாவை குழந்தை போல பார்த்துப்பான். அவனுக்கு பொக்கிஷம் மாதிரி அவ. அவங்க 2 பேருக்கு நடுவில் இருக்கிற புரிதலும் காதலும் பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கும். நிலாமா சந்தோஷமா தானே தம்பி இருக்காங்க? உங்களுக்கும் அதுல சந்தோஷம்தான். அப்புறம் ஏன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்காம இப்படி தனியா இருக்கீங்க? தொழில் பெத்தவங்களெல்லாம் விட காதல் தோல்வி பெருசா தம்பி? அவளுக்கும் எனக்கும் 3 வருஷ பழக்கம். அதுல 6 மாசம் எங்க கல்யாண பேச்சுல கடந்தோம். எனக்கு அவ சம்மதம் சொன்னது அவ அப்பாக்காக, அவர் ஆசைக்காக. என்ன நேசிச்சு இல்லை. ஏன் அவ கஷ்டத்தை கூட என்கிட்ட பகிர முடியாத அளவுக்கு தான் நான் அவகிட்ட நடந்திருக்கேன். என் மேல நம்பிக்கையே இல்லை தானே? நேசிச்சேன்னா அவளுக்கு நான் இருக்கேன்னு நம்பிக்கை கொடுத்துருக்கணும் தானே? ஒரு வார பழக்கத்துல முகில் கொடுத்த நம்பிக்கைய என்னால ஏன் தர முடியல? நிலாவை நான் இழந்துட்டேன் சுந்தர். என்னோட காதல் அவளுக்கு எதையுமே கொடுக்கல. அந்த குற்ற உணர்வு என்னை கொல்லுது.
கையில் இருக்கும்போது அவளையும் அவ உணர்வுகளையும் பாதுகாக்க தெரியாத என்ன நினைச்சு எனக்கே வெறுப்பா இருக்கு. என் கனவெல்லாம் என் அலட்சியத்தால நிறைவேறாம போயிடுச்சு சுந்தர். என்னால அதுல இருந்து மீள முடியல. நிலாமா அவங்க தங்கச்சிக்காக சொல்லாம இருந்திருப்பாங்க தம்பி. அப்பாக்காக பண்ணாலும் தனக்கு பிடிக்காத ஒருத்தரை எந்த சுய அறிவு உள்ள பொண்ணும் கல்யாணம் செய்துக்க மாட்டா. அந்த சூழ்நிலையில அவங்க கிட்ட சொல்ல முடிஞ்சிருக்காது. நீங்க எதையும் தப்பா யோசிச்சு மனசை கலங்க வைக்காதீங்க தம்பி. Thanks Sundar. நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் சமையலை பார்க்கிறேன் சொல்லிவிட்டு சுந்தர் உள்ளே செல்ல சர்வாவின் அலைபேசி இசைத்தது. முகில் என்ற பெயரை திரையில் கண்டதும் சர்வா ஆச்சரியமாக அழைப்பை எடுத்திருந்தான். தெய்வம் தந்த சொந்தமா, அத்தியாயம் 2. சொல்லுங்க முகில், எப்படி இருக்கீங்க? நல்லா இல்ல சர்வா, முகில் கூறவும். என்னாச்சு முகில், எதுவும் பிரச்சனையா? நிலா இருக்கும்போது எனக்கு என்ன குறை இருக்க போகுது சொல்லுங்க? நான் நல்லா இருக்கேன். ஆனா நீங்க செய்யற எதுவும் நல்லா இல்லை. உங்க வீட்டுக்கு காது குத்துக்கு அழைக்க வந்தோம். உங்க அம்மா ரொம்ப பேசிட்டாங்க. நிலா சிரிச்சுக்கிட்டே அதை சமாளிச்சா. உங்க மேல உள்ள மரியாதைக்காக தான் அமைதியா இருந்தேன். சாரி முகில், அம்மா ஏதோ ஆதங்கத்துல பேசியிருப்பாங்க, தப்பா நினைக்காதீங்க. நான் அம்மா கிட்ட பேசி நிலா கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்றேன். சர்வா பணிந்து போக, அவங்க எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? ஒரு பெத்த தாய்க்கு இருக்க வேண்டிய ஆதங்கம் தான் அதெல்லாம். இதுக்கெல்லாம் காரணம் நீங்க. இன்னும் என் பொண்டாட்டிய மறக்கல தானே நீங்க? இன்னும் உங்க மனசு மாறல தானே? இது தப்பு சர்வா. எல்லாத்தையும் விட்டு போய் பொறுப்பு இல்லாம உட்கார்ந்துருக்கீங்க. அவங்க இதுக்கெல்லாம் காரணம் நிலாதான்னு சொல்றாங்க. நம்ம நேசிச்ச ஒருத்தருக்கு நாமளே கஷ்டம் கொடுக்க கூடாது சர்வா. உங்க மனைவி நிலா என் நினைவுல கூட இல்ல முகில். என் மோனாவை மொத்தமா மறக்க நான் செத்துதான் போகணும். எனக்கு மனசோர்வு, அதான் தனிமையை தேடி வந்தேன். இதுக்கும் உங்க மனைவிக்கும் சத்தியமா எந்த சம்பந்தமும் இல்லை. என்னால உங்களுக்கு ஏற்பட்ட மனக்காயத்துக்கு மன்னிச்சிடுங்க முகில். சர்வா, இன்னும் எத்தனை நாளுக்கு என்ன குற்ற உணர்வுல தவிக்க விட போறீங்க? முகில் கேட்கவும், உங்களுக்கு எதுக்கு முகில் குற்ற உணர்வு? தப்பெல்லாம் என் பக்கம், எதையும் யோசிக்காதீங்க, எல்லாம் சீக்கிரமே சரியாகிடும். அப்புறம் சென்னை வந்திருக்கீங்களா? நிலா அவங்க அப்பாவை நேர்ல பார்த்து சேர்ந்து விசேஷத்துக்கு கூப்பிட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டா. அதான் கிளம்பி வந்துட்டோம். அப்படியே உங்க வீட்டுக்கும் சொல்ல வந்தோம். நேரம் இருந்தா நீங்களும் வாங்க, பழனி கோவில்ல தான் விசேஷம். அப்புறம் அம்மாவும் அப்பாவும் உங்களை பத்தின கவலையில தான் இருக்காங்க. அவங்களுக்காகவாவது கல்யாணம் பண்ணிக்கோங்க சர்வா, என் குற்ற உணர்வும் தீரும்.
சீக்கிரமே எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன் முகில். எனக்கு உங்க மேல அக்கறையும் அன்பும் மரியாதையும் இருக்கு. நமக்குள்ள இருக்க இந்த உறவு நிலைக்கணும்னு நான் விரும்புறேன். என் விருப்பம் நிறைவேற நீங்க தான் மனசு வைக்கணும் சர்வா. ஒரு நிமிஷம் இருங்க, நிலா பேசணும்னு சொல்றா. சர்வா அமைதியாக இருக்க முகில் நிலாவிடம் அலைபேசியை கொடுத்து நகர்ந்திருந்தான். சர்வா, முகில் என் மேல உள்ள அன்புல பேசிட்டார். சாரி, எதையும் மனசுல வைக்காதீங்க. உங்க விருப்பம் போல இருங்க சர்வா. என்னாலதான் உங்களுக்கு இதெல்லாம். நிலா ப்ளீஸ், இது ஏன் தப்பு, என்னோட ஏமாற்றம், இதுல நீ எங்க வந்த? ஒரு நிமிஷம், நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், கேட்டுருங்க ப்ளீஸ். எனக்கு உங்க மேல நிறைய மரியாதை இருந்தது, இப்பவும் இருக்கு, எப்பவும் இருக்கும். அப்பா நீங்க தான் மாப்பிள்ளைன்னு சொன்னப்போ சத்தியமா எனக்கு உங்க மேல காதல் இல்லை. எல்லாரும் காதலிச்சு கல்யாணம் பண்றது இல்லையே. நிச்சயம் முன்னாடி தான் எனக்கு காவ்யாவோட விருப்பமும் என்னை பத்தின உண்மையும் தெரியும். இருந்தும் நிச்சயம் மேடை ஏற காரணம் அப்பா. அதுக்காக உங்களை பிடிக்கலன்னு எல்லாம் சொல்ல மாட்டேன். விதி என்ன முகில் கையில சேர்க்காம இருந்திருந்தா உங்க கையில தான் என்னை ஒப்படைச்சிருப்பேன். ஏன்னா என் அப்பாக்கு அப்புறம் எனக்கு நம்பிக்கையான ஒருத்தர் நீங்க மட்டும்தான். அப்ப ஏன் நிலா நீ என்கிட்ட உன் கஷ்டத்தை பகிர்ந்துக்கல? நீ சொல்லியிருந்தா விதியையே உனக்காக மாத்தி எழுதியிருப்பேன். காவியா பாவம் சர்வா, அவளுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாத்தையும் அப்பா எனக்கு கொடுத்துட்டார். அவ என்கிட்ட வேணும்னு கேட்டது உங்களை மட்டும்தான். உங்களை நேசிக்காத என்னை விட உங்களை உயிரா நேசிக்கிற காவியா அந்த இடத்துக்கு வரட்டும்னு தான் உங்ககிட்ட சொல்லல. நிலா சொல்லவும் முதல் முறையாக சர்வா அவனின் கோபத்தை அவளிடம் கொட்டியிருந்தான். பைத்தியமா உனக்கு? ஏன் நிலா, உனக்கு தெரியாதா உன்னை நான் நேசிச்சது? நம்ம வீட்டை பார்க்க வந்தப்போ நானே உன்கிட்ட என் காதலை சொன்னேன் தானே? என் காதல் உனக்கு விளையாட்டு இல்ல? நீங்க அக்காவும் தங்கையும் கைமாத்திக்க நான் என்ன புடவையா இல்ல பொம்மையா? எனக்கும் மனசும் உணர்வும் இருக்குன்னு உனக்கு புரியல தானே? என்னை காதலிச்சாளா உன் தங்கச்சி? நீ என்னை விட்டு கொடுத்ததால நான் அவளுக்கு வேண்டாமா? அவ்வளவுதான், அவ காதல் முடிஞ்சது. அவளே சம்மதம் சொல்லி இருந்தாலும் அவளை நான் கல்யாணம் செய்திருக்க மாட்டேன். புரியுதா உனக்கு? நீ சொல்லாம விட்டு இப்ப காயம்பட்டு நிக்கிறது நான் தான். இல்ல சர்வா, நான் இதை எதிர்பார்க்கல. எனக்கு தெரியாம சாரி சாரி சர்வா. நிலாவின் குரல் உடையவும் சர்வேஸ்வரன் தெளிந்திருந்தான்.
சாரி நிலா, எனக்கு கொஞ்ச நாள் வேணும். என்னை நானே சரி பண்ணிட்டு உன்கிட்ட பேசுறேன். எனக்கு உன் உணர்வுகள் புரியுது நிலா. உன் மேல எந்த தப்பும் இல்லை. சூழ்நிலை மாறி போனதுக்கு நீ என்ன செய்ய முடியும்? இதை இனிமேல் நாம பேசிக்கவே வேண்டாம். எதையும் யோசிக்காத. அம்மா பேசினதை மறந்துரு, நான் சரியாகிடுவேன். இல்ல சர்வா. போதும் நிலா, எனக்கு புரியுது. ப்ளீஸ் பேசி பேசி ரணம் பண்ணிக்க வேண்டாம். முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. நீங்க எதையும் யோசிக்காம நிம்மதியா வெற்றியோட விசேஷ வேலையை பாருங்க. சர்வா கூறவும் நிலா சரியென அழைப்பை முடித்திருந்தாள். சர்வா சரிந்து இருக்கையில் அமர்ந்து தலை நிமிர வான்நிலா அவனை பார்த்திருந்தது. பெருமூச்சு விட்டவன் எழுந்து அறைக்குள் சென்று அடைந்திருந்தான். இரவு உணவுக்கு வராதவனை அழைக்க சுந்தர் செல்லவும் உணவு வேண்டாம் என மறுத்திருந்தான். அடுத்த நாள் காலையில் எழுந்து அமர்ந்தவனுக்கு தலைவலி. நேற்று நிலாவின் குரல் உடைந்து அவள் வருந்தியது நினைவுக்கு வர சர்வேஸ்வரன் மீண்டும் படுக்கையில் விழுந்திருந்தான். காலை மணி 10ஆகியும் எழுந்து வராதவனை நினைத்து சுந்தருக்கு ஒரு பக்கம் கோபம் வந்தாலும் இன்னொரு பக்கம் பாவமாக இருந்தது. எந்த தவறும் சர்வேஸ்வரன் பக்கம் இல்லை. அவன் நிலாவுக்கு எந்த தீங்கும் செய்யவில்லை. நிலாவும் அவனை ஏமாற்ற வேண்டி எதையும் திட்டமிட்டு செயலாற்றவும் இல்லை. அவர்களின் சூழ்நிலை வஞ்சித்து விட்டது. இதற்கு யார் பொறுப்பேற்றுக் கொள்வது? எல்லாம் அறிந்திருந்தும் இந்த சர்வேஸ்வரன் எதற்காக அவன் மீதே இத்தனை கடுமையாக நடந்து கொள்கிறான்? சுந்தர் சிந்தனைகளோடு சர்வாவின் அரைக்கதவை தட்ட, எனக்கு எதுவும் வேண்டாம் சுந்தர், தேவை இருந்தா நானே உங்களை கூப்பிடுவேன். சர்வாவின் குரல் மட்டும் கேட்க சுந்தர் 2 நிமிடங்கள் அங்கேயே தயங்கி நின்று பின் விலகிச் சென்றிருந்தான். மாலை நேரத்தில் வேதியியல் படிக்க வந்த ராம் காத்திருக்க சுந்தர் மீண்டும் வந்து அழைக்க சர்வா அறையை விட்டு வெளியே வந்திருந்தான். சர்வாவின் முகத்தில் இருந்த சோகமும் சோர்வும் சுந்தரை மனம் வருத்த, அண்ணா எனக்கு கெமிஸ்ட்ரி படிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் காஃபி பிஸ்கெட் கொடுக்க சொல்லுங்கண்ணா, ஸ்கூல்லேருந்து அப்படியே வரேன், பசிக்குது. ராம் கேட்க சர்வேஸ்வரன் சிரித்திருந்தான். சட்டென வாய்விட்டு சிரித்தவனை கண்டு சுந்தர் திகைத்து விழிக்க, ஓ பசிக்குதா உனக்கு? சரி சுந்தர், இவனுக்கு என்ன வேணும்னு கேட்டு சாப்பிட கொடு. அப்படியே எனக்கும் தோசை சுட்டு வை, நான் குளிச்சுட்டு வரேன். சர்வா சொல்லிவிட்டு நகர, உங்க முகமே நீங்க சோர்வுல இருக்கிறத சொல்லுதண்ணா, அதான் காப்பி கேட்டேன், எனக்கு தெரிஞ்ச வழி இதான். ராம் கூறவும், லவ் யூடா குட்டி பையா, சுந்தர் பாத்துக்கோ சொல்லிவிட்டு சென்றவனை கண்டு ராம் புன்னகைக்க, நேற்று ராத்திரியிலேருந்து உன் அண்ணா சாப்பிடக்கூட வராம ரூம்ல அடைஞ்சிருக்கார். நீ வந்த பின்னத்தான் எழுந்து வெளியே வந்திருக்கார். இதோ இப்போ உன்னால தான் சாப்பிடவும் போறார் சுந்தர் சொல்லவும், இந்த சர்வா அண்ணாக்கு அப்படி என்னதான் பிரச்சனை சுந்தர் அண்ணா? ராம் கேட்க, சுந்தர் அவனை அழைத்து கொண்டு சமையலறைக்கு சென்றவன் சர்வா பற்றிய விவரங்களை கூறியிருந்தான். சர்வா உண்ண உணவும் அருந்த காப்பியும் தயாரித்து ராம் கையிலும் தோசையை கொடுத்திருந்தார். சர்வா அண்ணா என்ன தப்பு பண்ணார்? பாவம், எனக்கு அந்த நிலா அக்கா மேல பயங்கர கோபமா வருது. அவங்க தங்கச்சி மட்டும்தான் பாவமா? சர்வா அண்ணா பாவம் இல்லையா? சொல்லியிருந்தா சர்வா அண்ணாவை கல்யாணம் பண்ணிட்டு நான் செந்தில் முருகன் பொண்ணு இல்லை, இனிமேல் சர்வேஸ்வரன் பொண்டாட்டின்னு நெஞ்சு நிமிர்த்தி தைரியமா சொல்லியிருக்கலாம். இப்போ சர்வா அண்ணா தானே உடஞ்சு போய் நிற்கிறார். ராம், இதெல்லாம் தம்பி முன்னாடி பேசி வைக்காத. அவருக்கு நிலாவை யார் ஒரு சொல்லு சொன்னாலும் மனசு தாங்காது. கோவத்துல உன்னை பேசிடுவார், ஜாக்கிரத. சுந்தர் எச்சரிக்க ராம் சாப்பிட்டு எழுந்திருந்தான். பின் சர்வேஸ்வரன் உணவை உண்டு வந்து அமரவும் சுந்தர் காப்பி கொடுக்க வாங்கி அருந்தியவனுக்கு தலைவலி பறந்த உணர்வு. ராம் கேட்ட சந்தேகம் அனைத்திற்கும் பதில் கொடுத்தவன் பின் ராமுடன் அவன் இல்லம் வரை நடந்து சென்று அவனை வீட்டில் விட்டு அவன் இல்லம் நோக்கி நடந்து கொண்டிருந்தான். அப்போது எதிரில் வந்தாள் சக்தி. ஹாய் சக்தி, என்ன வேணும் உங்களுக்கு? நடு ரோட்ல நின்றுக்கிட்டு எதுக்கு என் பெயர் சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட பேச நினைச்சது தப்பு தான், தெரியாம பேசிட்டேன், மன்னிச்சிடு சர்வா சொல்லவும் சக்தி அவனை முறைத்து விட்டு நகர்ந்திருந்தாள். சக்தி நகர்ந்த பின்னும் அவனை ஒரு முறை தொட்டு சென்றது அவளின் கையில் இருந்த உணவு பை. அதிலிருந்து வந்த சூப் வாசனை அவனை தூண்டிவிட நடந்தவன் சூப் கடைக்கு முன் சென்று நின்றிருந்தான். சிக்கன் சூப், மோமோஸ் என உண்டவன் நடந்தே இல்லம் வந்து சேர்ந்திருந்தான். சுந்தர் அவனுக்காக காத்திருக்க சூப்பை அவன் கையில் கொடுத்து அவன் உணவு உண்ட விவரத்தை கூறிவிட்டு அறைக்கு வந்தான். நடந்த நடை அவனுக்கு சோர்வை கொடுத்திருக்க உடைமாற்றி படுக்கையில் விழவும் அலைபேசி இசைத்தது. அலைபேசி எடுக்க முகில் அழைத்து கொண்டிருந்தான். சர்வா ஒரு நொடி தயங்கி அழைப்பை எடுக்க, இன்னொரு முறை நீ என் நிலாவை அழ வச்சா, இல்ல அழ வைக்க நினைச்சாலும் உன்னை என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. நீ நல்லா இருக்கணும்னு நாங்க நினைக்க காரணம் உன் பெருந்தன்மை. அவ்வளோதான் உனக்கும் எங்களுக்கும், வேற எந்த ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. இனி எந்த உறவையும் தூக்கிக்கிட்டு எங்க வீட்டுக்கு வந்துடாத, அவ்வளோதான் உனக்கு மரியாதை.
நிலா நிலையிலிருந்து ஒரு நிமிஷம் யோசிச்சிருந்தா அவளை பேசி இருப்பியா நீ? நிலாவை காதலிச்சேன்னு சொன்னதானே, காதலிச்ச பொண்ண இப்படிதான் காயப்படுத்தி பார்ப்பியா? என் நிலா குற்ற உணர்வுல அழறாயா? அதுவும் உன்னால. எனக்கு பதறுது, வலிக்குது. நீ நல்லா இருக்கணும்னு அவன் நினைச்சதுதான் தப்பா? இன்னும் எத்தனை காலத்துக்கு நீ தூசியா எங்க கண்ணில் உறுத்த போற சொல்ல? மன உறுத்தல் இல்லாத வாழ்க்கை என் நிலாவுக்கு கிடைக்குமா கிடைக்காதா? முகிலினியன் கேட்க சர்வா உடைந்திருந்தான். என்னையும் மீறி வார்த்தையை விட்ட முகில், சத்தியமா நான் நிலாவை காயப்படுத்த நினைக்கல. இனிமேல் என்னால எந்த தொந்தரவும் இருக்காது. தூசியா கூட உங்க கண்ணுக்கும் கருத்துக்கும் நான் இனி வரமாட்டேன். சர்வா சொல்லவும் முகில் அழைப்பை முடித்திருந்தான். கொஞ்சம் தெளிந்த மனது மீண்டும் குழம்பி சோர்ந்து இருக்க சர்வேஸ்வரன் எழுந்து பால்கனி சென்று அமர்ந்திருந்தான். எதையோ கேட்கிறது மனது, ஏனோ தவிக்கிறது. எதற்காக புரியாது தலையை பிடித்துக்கொண்டு அமர்ந்தவன் கதறியிருந்தான். அழுகை என்னவென்று அறியாதவன் கதறி அழுதிருந்தான். அவனை அமைதியாய் தழுவிக்கொண்டது குளிர். தெய்வம் தந்த சொந்தமா அத்தியாயம் 1 மற்றும் 2 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். இதில் நிலா முகிலோட கதையை எழுத்தாளர் சுருக்கமாக சொல்லிட்டாங்க. தெளிவாக முழு கதையும் வேணும்னா எண்ணிலா வந்ததே கதையை கேட்டிங்கன்னா புரிஞ்சிடும். நன்றி, வணக்கம்.